பணத்தை ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட மூலாதார சக்கரம், அதாவது ஒரு மனிதனோட முதுகு தண்டுவடம் முடியக்கூடிய வால் எலும்புல ரூட் ஆயிருக்கு, கனெக்ட் ஆயிருக்கு ஒரு சக்கரா. அது வந்து நீங்கள் ரெட் கலர் ஹேண்ட்பேக், வேலட் எதுனாலும் அது கூட சில சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த பொருட்களை வைக்கணும். பணம் வைக்கிற இடத்துல ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்ல, பிளாஸ்டிக்குங்கிறது ராகு, தப்பு கிடையாது, பணத்துக்கு பணத்தை அதிக மிகைப்படுத்தக்கூடிய கிரகம் தான். அதில் ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு பண்ண சொன்னாலே இன்றைக்கி வந்து தேடி தேடி triple three, triple four, triple one இந்த மாதிரிலாம் சேர்த்துறாங்க. இருந்தாலுமே கூட நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில் வடக்கு பார்த்து பீரோ இருக்கணும். பீரோவில் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெட் கலர் கிளாத்தில் ஒரு பணத்தை.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வாஸ்து குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இருப்பியல் வாஸ்து நிபுணர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ SaravanaDevi அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்,
வணக்கம்மா நற்பவிமா, நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேம்? ஸோ தொடர்ந்து எங்களுடைய நேயர்களுக்காக ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வாஸ்து ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா நீங்க சொல்லிட்டு வர்றீங்க. அந்த வகையில இன்றைய நிகழ்ச்சி வந்து ஒரு தொழில் நாங்க பண்றோம், சின்னதா ஒரு தொழில் தான் நாங்க பண்றோம், இல்ல பெரிய தொழில் நாங்க பண்றோம் அப்படி இருக்கும்போது இந்த தொழில்ல நாங்க தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது முதல் ரெண்டு படி மட்டும் கிடையாது, தொடர்ந்து நம்ம பயணிக்கும் போதுதான் அந்த வெற்றியை நம்மளால தக்க வச்சுக்க முடியும்.
நிச்சயமா. ஆமாங்கம்மா,
இந்த மாதிரி நாங்க தொழில்ல தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நாங்க பண்ணணும், டே டு டே லைஃப்ல ஆரம்பிச்சு தொழில் பண்ற இடம் வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி எங்க நேயர்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு குடும்பத்தில் தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டோட ஈஸ்ட் எப்படிங்கிறத பார்க்கணும். அந்த கிழக்கு திசை சரியாக லெவல், அதாவது கிழக்குலேருந்து, அதாவது நம்ம காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில உள்ள செட்பேக்குன்னு சொல்லுவோம், ஒரு இடம் இருக்கும், ஒரு காலி இடம் இருக்கும். அந்த இடத்தோட லெவல் தென்கிழக்கில் ஒரு வாளி தண்ணி ஊற்றுனாங்கன்னா அது வடகிழக்குக்கு வரணும். இது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. கிச்சனுக்கு நேராக பாத்திரம் கழுவுற தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு அங்கே ஒரு வாழை மரத்தை போடுவாங்க, அல்லது ஏதோ ஒரு செடியை நட்டு வச்சுருப்பாங்க. அந்த வீடுகளெல்லாம் கேன்சர் கன்ஃபார்ம்டு. கேன்சர் கன்ஃ கேன்சர் வந்த வீடுகளில் தொண்ணூறு சதவீதம் இந்த பாதிப்பு இருக்குது.
அப்போ இதை இதெல்லாம் தவிர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வாழை இலைக்காக சொல்லி ஒரு வாழை மரம் வைக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. கிச்சன் வைக்கக்கூடிய இடம் வந்து நெருப்புக்குண்டான பகுதி. பஞ்சபூதத்தில் நிலம், நீர், காற்று, ஆகாயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் அந்த நெருப்புக்குண்டான பகுதியில் எப்பவும் சேறு மாதிரி, வாழை மரம்னா அது தண்ணி, மரம் பூராவே தண்ணி. அது இருந்துச்சுன்னா தண்ணியும் இந்த வா பாத்திரம் கழுவுற தண்ணியெலாம் அந்த இடத்துல நிற்கும். அப்போ அந்த இடம் வந்து கெட்டு போயிடுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது.
இது வந்து வாழை மரம் மட்டும்தானா இல்ல தென்னை மரம் எந்த மரமுமே இருக்கக்கூடாதா?
எந்த மரமுமே கிழக்கு பகுதியில் மரங்கள், உயரமான மரங்கள் வைக்கக்கூடாது.
வாஸ்து சார்ந்த தீர்வு சொன்னீங்க இந்த தொழில்ல வெற்றி பெறணும் அப்படின்னா. இப்போ இதுக்கே வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் கூட நீங்க நிறைய சொல்றீங்க மேடம். சோ நாங்க தொழில்ல தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கணும், நிக்கவே கூடாது எங்களுடைய சக்சஸ் அப்படின்னா அதுக்கான சுவிட்ச் வேர்டு ஏதாவது இருக்கா?
சுவிட்ச் வேர்டில் வந்து பணத்துக்குரிய சுவிட்ச் வேர்டுனா count, C O U N T, count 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 இதை சொல்லலாம். இன்னொன்று இத்தாலியன் சுவிட்ச் வேர்டு எமெஸ்டிகா வந்து இன்ஸ்டன்ட் மணி. இன்ஸ்டன்ட் அப்படிங்கிறதே ஒரு சுவிட்ச் வேர்டு தான்.
ஆ.
இன்ஸ்டன்ட் அப்படின்னு அந்த என்ன நம்ம வந்து மந்திரங்களாக சொல்கிறோம். அவங்க வந்து க யூகே, யூஎஸ் மாதிரி மேலை நாட்டுக்காரங்க ப்ளஸ் இத்தாலியன் இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வார்த்தையவே திரும்ப திரும்ப நம்ம சாண்டிங் பண்ணும்போது அதற்குண்டான விஷயங்கள் நடக்கும். இந்த எம்எஸ்டிகா அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக வேலை பார்க்குது. அதே போல் கவுண்ட் இதையும் நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
ப்ளஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க இந்த மகாலட்சுமி பூஜை, உப்பு வாங்குறது, இதெல்லாமும் ஃபாலோ பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் முன்னாடி பணம் நம்மக்கிட்ட தங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பணத்தை மதிக்கணும். பணத்தை வந்து நம்ம ஹேண்ட்பேக்லேயே ஆகட்டும், வேலட்லேயே ஆகட்டும், அதாவது ஒரு சீரியலாக அடுக்கி வைக்கணும். இப்போ இருக்கிறதுல அதிக வந்து தொகைன்னு பார்க்கும்போது ஐநூறு ஐநூறு இரநூறு நூறு ஐம்பது இருபது பத்துன்னு சொல்லிட்டு வரிசையாக எப்போவுமே அடுக்கிருக்கணும். அதே மாதிரி உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ வேலெட்லேயோ எவ்வளோ வச்சுருக்கீங்கிறது உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு தெரியணும்,
அதாவது நம்ம கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நமக்கு தெரியணும். அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி என்ன செலவு பண்ணுறீங்கிறத எழுதணும். வரவு செலவு கணக்கு எங்கெல்லாம் எழுதுறீங்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தங்குவாங்க. இது ரூல். இதையும் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே. இப்போ நீங்க இந்த பர்ஸ் பத்தி பேசினனால ஒரு சந்தேகம் கேக்குறேன் மேம். இந்த பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பர்ஸோட கலர் அப்படி ஏதாவது இருக்கா மேம்?
நிச்சயமாக இருக்குது. அதாவது பணத்தை ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட மூலாதார சக்கரம், அதாவது ஒரு மனிதனோட முதுகு தண்டுவடம் முடியக்கூடிய வால் எலும்புல ரூட் ஆயிருக்கு, கனெக்ட் ஆயிருக்கு ஒரு சக்கரா. அது வந்து பேசிக் சக்கரான்னு பிராணிக் ஹீலிங்கில் சொல்லுவோம். சரியான நிலையில் அந்த பேசிக் சக்கரா மூலாதாரம் இயங்கணும். இயங்குறதுக்கு கலர் இருக்குது. பிராணிக் ஹீலிங்கில் ரெட் கலர், ரெட் கலரில் வேலட், பர்ஸ் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இதில் வந்து பணத்தை வந்து சீரியலாக அடுக்கி வைக்கணும். அது மாதிரி பணத்தை வந்து மதிக்கணும். பணத்தை வந்து அதுக்கு உண்டான மரியாதை கரெக்டாக கொடுக்கணும். நிறைய பேர் பாருங்கள், நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆஹா ஓஹோன்னு நல்லா அவங்க திசாபுத்திகள் நல்லா இருக்கும். அந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி அள்ளி கொடுத்துருவாங்க, உள்ள கூட்டம் கூட்டமாக வந்துடுவாங்க. ஆனால் அது எங்கே போகுதுன்னே தெரியாது. அவங்கெல்லாம் நல்லா செக் பண்ணி பாருங்க. நம்ம நேயர்கள் பணத்தை வந்து வெளியே போகிற மாதிரி தான் எண்ணுவாங்க.
இதெல்லாம் வந்து மேனிஃபெஸ்டேஷனில் நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். இது எப்பவுமே உள்ளே வரணும்.
இப்படிதான் எண்ணணும்.
இப்படி தான் எண்ணணும். இப்படி எண்ணி அதை எப்பவுமே சீரியலாக ஒரு நீங்கள் நிறைய பேர்கிட்ட பணம்லாம் வாங்கும்போது பாருங்கள், ஒரு நோட்டு தலைகீழாக இருக்கும்.
ஆமா.
ஒரு ஆமாம், நான் வாங்கும்போதே சரி பண்ணுவேன். ஏன் நீங்கள் சரி பண்ணுறீங்கன்னு எனக்கு கேட்பாங்க. அது வந்து அதுக்குண்டான மரியாதையை கரெக்டாக கொடுக்கணும். அதை வந்து அதே மாதிரி அந்த ஹேண்ட்பேக்கில் நீங்கள் ரெட் கலர் ஹேண்ட்பேக் வேலெட் எதுனாலும் அது கூட சில சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த பொருட்களை வைக்கணும். ஏலக்காய், கிராம்பு, இந்த ஸ்டார் பூன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்களே, அதெல்லாம் ஒன்றாவது எப்பவும் நம்ம ஹேண்ட்பேக்கில் இருக்கணும். பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம்லாம் பாருங்கள் இப்போல்லாம் அது ஒரு பிஸ்னஸாகவே வந்துருச்சு. அது நம்மளே வாங்கி ஒரு சின்ன துணியில் கட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பணத்துக்கு கூட இந்த மாதிரி வாசனையான பொருட்கள் வைக்கணும். நம்ம பீரோவிலையும் லாக்கரில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கூட நம்ம வச்சு வைக்கலாம். இது எல்லாமே பணத்தை ஈர்க்கும். அதே மாதிரி பணம் வைக்கிற இடத்துல ஒரு பிளாஸ்டிக் டம்ளரில், பிளாஸ்டிக்குங்கிறது ராகு, தப்பு கிடையாது. பணத்துக்கு பணத்தை அதிக மிகைப்படுத்தக்கூடிய கிரகம் தான். அதில் உப்பு வச்சு நம்ம பணம் வைக்கிற இடத்துல ஒரு கப்பில் வச்சுக்கலாம். எவ்ரி வீக் வியாழக்கிழமையே மாற்றிட்டு புதுசாக வைக்கலாம். அந்த உப்பை வந்து கொண்டு போய் எங்கேயாவது அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது தூக்கி கொண்டு போய் போடக்கூடாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய கால்படாத இடங்கள்ல போட்டுடலாம்.
அதே மாதிரி இந்த ரூபாய் நோட்டுகளை வந்து ஆண்கள் மேல் பாக்கெட்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன?
மேல் பாக்கெட்டே வேண்டான்னு சொல்கிறோம். அது பாக்கெட்டே அது ஒரு வாஸ்துக்கு தொடர்பான விஷயம். அது அது வந்து எங்களோட கான்செப்டில் அந்த மேல் பாக்கெட்டு இருக்குது. அதில் நிறைய வந்து பாருங்கள், சின்ன சின்ன பா பாக்கெட் சைஸ் நோட் புக்கு எல்லாம் வச்சு நிறைய வெயிட் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டிலலாம் வடமேற்கு பிரச்சனை இருக்கும். ஒருத்தரோட அமைப்பு, ஒருத்தரோட ஒருத்தர் பேசுகிற வார்த்தைகள், ஒருத்தரோட ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் கோடு எப்படி பண்ணியிருக்காங்கங்கிறத வச்சு அவங்க வீட்டோட வாஸ்துவை சொல்ல முடியும். அந்த விதத்தில் இந்த யாருக்கெல்லாம் அந்த பாக்கெட் வச்சு நிறைய பாக்கெட் நிறைய பழைய பில்லு போனது வந்தது சின்ன நோட் புக்கு வச்சுட்டு இவ்வளோ பெருசு இருக்கும், அதில் நாலு பேனா, அது அழுக்காக இருக்கும். இது எல்லாம் இவங்க வீட்டிலலாம் நிச்சயமாக வடமேற்கு பிரச்சனை இருக்கும். வடமேற்கு பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக கடன் இருக்கும். ஏன்னா நம்மளோட சித்தம், நம்மளோட நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது ஒரு வீட்டோட வடகிழக்கு. சரி, நல்ல எண்ணம்லாம் வச்சுக்கிட்டு மட்டும் இருந்தால் போதுமா? அதை செயல்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறணும்ல, அதை கொடுக்கக்கூடியது வடமேற்கு. அப்போ சித்தம் தெளிவாக இருந்து சித்தத்தை செயல்படுத்தும் பகுதி வடமேற்கு. மெயின் ஒரு வீட்டுக்கு ரொம்ப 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 முக்கியமான பகுதி வடமேற்கு. நிறைய இடங்கள்ல பாதிப்பு கொடுக்கறது வடமேற்கு அப்படின்னு ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ரிசர்ச்.
ஓகே. அதே மாதிரி மேல் பாக்கெட் மாதிரி ஆண்கள் பர்ஸ வந்து பேண்டோட பேக் சைட் பாக்கெட்லயும் வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
யாரெல்லாம் பேக் சைட் பேண்ட்ல பேண்ட்டில் வச்சுருக்கீங்களா முதுகு வலி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. பேக் பெயின் உறுதியாக வரும். பேக் பாக்கெட்டில் வைக்கக்கூடாது, ரைட்டு பாக்கெட்லேயும் வைக்கக்கூடாது, லெஃப்ட் பாக்கெட்டில் தான் வைக்கணும். இதுவும் வாஸ்துக்கும் இதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி தொடர்பு இருக்குது. அப்போ இது வந்து லெஃப்ட் பாக்கெட்டில் ஃப்ரண்ட் பாக்கெட்டில் தான் வைக்கணும். பேக் பாக்கெட்டில் வைக்கிறவங்க எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பேக் பெயின் உறுதியாக இருக்கும். அதே மாதிரி பர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிழிஞ்சு போய் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்பப்போ அதுக்குன்னு ஒரு பணம் நம்மக்கிட்ட தங்கணும்னா அதுக்கு ஒரு செலவு பண்ணித்தான் ஆகணும்.
ஓகே. அதே மாதிரி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் கூட நம்ம வந்து இந்த நோட்டுகள்ல சேர்க்கிறது நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்றாங்க. இதை எப்படி சேர்க்கணும் மேம்?
அதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு பண்ண சொன்னாலே இன்றைக்கி வந்து தேடி தேடி triple three, triple four, triple one இந்த மாதிரிலாம் சேர்த்துறாங்க. இருந்தாலுமே கூட நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி சில ஏஞ்சல் நம்பர்ஸை அதை வந்து எப்படி வைக்கணும், அது கூட என்ன வைக்கணும், அது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது கூட சில மூலிகைகளை கூட வைக்க சொல்கிறோம். மூ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளையும் சேர்த்து வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜிங்கிறது நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்குது. பண வரவு வளர்ச்சிங்கிறது நல்லாவே இருக்குது.
ஓகே. அந்த மூலிகைகள் என்னெல்லாம் பயன்படுத்தலாம்?
மூலிகைகள் வந்து முக்கியமாக நான் சொ அதிகமாக வந்து நம்ம சொல்லக்கூடியது தொட்டார் சினுங்கி, இந்த நாயுருவிலாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். இந்த நாயுருவிலாம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து அவங்களோட பர்த்து சார்ட்டுக்கு தகுந்த மாதிரி குறிப்பிட்ட ஹோரையில் எடுக்கணும். அந்த ஹோரையில் எடுத்து அதுக்கு சாப விமோசனங்கிற சில பூஜை முறைகள்லாம் இருக்குது. அதை செய்து அதை எடுத்து அதை வந்து எத்தனை நாள் வச்சு அதுக்கு பாலபிஷேகம் பண்ணி அதன் பிறகு அது ஒரு அவங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஜாதகத்துக்கு அடிப்படையில் என்ன கலர் கிளாத்தில் அதை சுற்றி வைத்து அதை எப்படி பூஜை பண்ணணுங்கிறதெல்லாம் பர்சனலாக சொல்லி கொடுக்குறேன். Super result. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பண எல்லாரும் தான் ஏஞ்சல் நம்பர்ஸ் இப்போ எல்லாருமே வெட்ட வெளியாயிடுச்சு. நிறைய யூடியூப்ல இருக்குது, எல்லாரும் தான் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து ஜெய சக்ஸஸ் இல்லையே. அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்கும், உங்களுக்கு என்ன வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது தான் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
ம். இப்போ அதே மாதிரி இப்ப நம்ம தொழில் பத்தி பேசுறதுனால இப்ப இந்த தொழில் சார்ந்த இடங்கள் இல்ல நம்ம வீட்டிலேயே கூட இந்த பணம் வைக்கிறதுக்கான ஒரு இடம் அப்படின்னு நம்ம வச்சிருப்போம். ஒரு கல்லா பெட்டி ஆகட்டும், இல்ல வீடுகள்ல வந்து பீரோல கேஷ் நகை வைக்கிறதுக்கான ஒரு குறிப்பிட்ட இடம் அப்படின்னு இருக்கு இல்லையா மேம்? இந்த இடத்துல பணம் வந்து என்னைக்குமே தங்கிட்டே இருக்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படின்னா அந்த இடத்த நம்ம எப்படி பார்த்துக்கணும், எந்த இடத்துல வைக்கணும், என்ன மாதிரியான பொருட்களை அங்க வைக்கணும்,
அதாவது ஒரு வீடாகட்டும் ஒரு ரூம் ஆகட்டும், அந்த வீட்டோட கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, சவுத் வெஸ்ட் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில் வடக்கு பார்த்து பீரோ இருக்கணும். பீரோவில் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெட் கலர் கிளாத்து, திரும்பவும் ரெட்டு தான், ரெட் கலர் கிளாத்தில் ஒரு பணத்தை ரெட் கலரில் சுற்றி வைக்கணும். அது கூட கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், ப்ளஸ் வந்து இந்த சுருள் பட்டை, இதெல்லாம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு டம்ளரில் கல்லுப்பு
இதை நம்ம எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை மாற்றம் பண்ணிட்டு இருக்கோம்?
வீக்லி ஒன்ஸு மாற்றணும்.
அந்த இடத்த கிளியர் மந்த்லி ஒன்ஸ் கம்ப்ளீட்டாக அந்த செல்ஃப் ஃபுல்லாக முப்பத்தி முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் க்ளீன் பண்ணிட்டு ஒன்றாம் தேதி வந்து நம்ம வந்து பணத்தை அடுத்த மாதத்துக்கு உண்டான பணத்தை வரவேற்க தயாராகிடணும்.
நிச்சயமா. சோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து பணம் பெருக்கணும், தொழில்ல லாபம் பெறணும் அப்படின்னா அதுக்கு வீட்லயே ஆகட்டும், நம்ம தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல ஆகட்டும், என்ன மாதிரியான பொருட்களை வைக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. நற்பவிமா.